சூர்யாவையும் நந்தினியும் பிரிச்சிட்டு இருக்கிற இந்த சுந்தரவல்லி செய்யற அட்ட கசத்தையும் பணத்திமிரையும் ஆணவத்தையும் அடக்கணும்னு நீங்க நினைச்சா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. சுந்தரவல்லி விஜி கிட்ட என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லவும் விஜியும் வேற வழியே இல்லாம நந்தினி கிட்ட வந்து பேசுறாங்க. நந்தினி சொல்றாங்க, அக்கா இப்போதைக்கு விவேகண்ணா தான் முக்கியம், நீங்க அவங்கள எப்படியாவது காப்பாற்றி கூட்டிட்டு வர்றதுக்கு சுந்தரவல்லி என்ன சொல்றாங்களோ அதை மாதிரி செய்யுங்கக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. பணத்திமிரில் ஆடிக்கிட்டு இருக்கிற அந்த சுந்தரவல்லி சொல்றதை இப்ப கேட்கும்படி ஆயிப்போச்சேன்னு நினைச்சு வருத்தப்பட்ட விஜி திரும்ப போய், ஆமா நந்தினி இந்த வீட்டுல இல்ல, அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டுட்டு அவ அங்கேயே போயிட்டா. நீ நந்தினியை எவ்வளவு தூரம் கூப்பிட்டாலும் அவ இங்க இல்ல அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன் நந்தினிங்கிறாங்க விஜி. விஜய் சொன்னதை கேட்டதும் நந்தினி துடிச்சு போறாங்க மனசுக்குள்ள. இருந்தாலும் என்ன செய்யறது, வேற வழியிலேயே விவேக் அண்ணாவை காப்பாத்துறதுக்காக தானே இப்படி ஒரு நம்ம பொய்ய சொல்லியிருக்கோம். ஆனா கண்டிப்பா சூர்யா சாருக்கு ஒரு நாள் உண்மையை புரிய வச்சுக்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற நந்தினி, சரி அதுக்கு அவர் என்னதான் சொன்னாரு அப்படின்னு கேட்குறாங்க. பாவம் சூர்யா அண்ணன் என்ன செய்வாரு, முகமே வாடி போச்சு நந்தினிங்கிறாங்க. இதை கேட்டதும் நந்தினி மனசு துடிச்சாலும் சரி வேற வழி இல்லை, சரிக்கா நீங்க போய் முதல்ல அண்ணனை பார்த்து கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாங்க நந்தினி. சரின்ட்டு விஜய் அங்கிருந்து கிளம்பி விவேக் கூட்டிட்டு வர போறாங்க. விஜய் போலீஸ் ஸ்டேஷன் போய் விவேக்கை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வரும்போது விவேக் கேட்குறாங்க, என்ன விஜய் இது, அந்த பணத்துக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, எதனால என் மேலே இப்படி சந்தேகப்பட்டு என்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போனாங்கன்னு தெரியல, நீ என்ன சொல்லி இப்போ என்னை வெளியில கூட்டிட்டு வந்தேன்னு கேட்குறாங்க விவேக்கு. எல்லாம் இந்த அசோக் பண்ற வேலை, அவன் தான் இந்த பணத்தை கொடுத்து அந்த பீரோவில் வெய்யின்னு சொன்னான், அதுக்கப்புறம் அந்த பில்லையும் என்கிட்ட கொடுத்தான், அதுக்கப்புறம் அந்த பணம் என்கிட்ட இருக்கும்னு எனக்கு தெரியல, நான் கொண்டு வச்ச பணம் எப்படி திரும்ப என் பக்கம் வந்ததுன்னு எனக்கு தெரியல விஜி, இந்த பணத்துக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு உண்மையை எடுத்து சொல்றாங்க. ஆனாலும் விஜிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. எல்லாம் பண்ணினதெல்லாம் சுந்தரவல்லி, சுந்தரவல்லியோட பண திமிரால தான் இல்லாதவங்களை இருக்கிற மாதிரி காட்டி எப்படியெல்லாம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னமா சித்திரவதைக்கு ஆளாக்கிட்டா அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிற விஜி வெளியே சொல்ல முடியாம தவிக்கிறாங்க. விஜய் கண்கலங்கி கொண்டிருக்கிறத பார்த்த விவேக் கேட்குறாங்க, எதுக்கு பழுகிற, நான் சத்தியமா அந்த பணத்தை எடுக்கலைங்கிறாங்க. நீங்க அந்த பணத்தை எடுக்கலைன்னு எனக்கு தெரியுங்க, ஆனா உங்களை காப்பாத்துறதுக்காக சூர்யாவையும் நந்தினியும் நான் பிரிச்சு வச்சுட்டு வந்துட்டேங்கிறாங்க விஜய். எது பிரிச்சு வச்சுட்டு வந்தியா? இந்த பணத்துக்கும் நந்தினிக்கும் சூர்யாவுக்கும் என்ன சம்மந்தம்? ஆனா சூர்யா அந்த இடத்துல இருந்திருந்தா இப்படி ஒரு பெரிய தப்பே நடந்திருக்காது. என்ன செய்யறது, இவங்களோட ஆட்சியா போச்சு, அதனாலதான் இவங்க பண்றதெல்லாம் அட்டகாசத்தை தாங்கிட்டு இப்படியெல்லாம் பழியை ஏத்துக்க வேண்டியதா போச்சு. நடந்தது என்ன சொல்லு, உனக்கு எதுவாவது தெரியுமாங்கிறாங்க விவேக்கு. ஆமாங்க, எல்லாத்துக்கும் காரணம் சுந்தரவல்லி அம்மா தான் இந்த பணத்தை இடத்த மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு உங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறதா என்கிட்ட சொன்னாங்க. அவங்கள வெளியே கொண்டு வரணுமேனு நான் கெஞ்சினேன். அதுக்கு சொன்னாங்க, நந்தினி பிரிஞ்சு போயிட்டா திரும்ப இந்த வீட்டுக்கு வரமாட்டான்னு நீ போய் சூர்யா கிட்ட சொல்லு அப்படி சொன்னேன். நான் உன் புருஷ வீடு வந்து நிப்பான்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இப்படி ஒரு பொய்யை சொல்ல வேண்டியதா போச்சு. சூர்யா அண்ணன் கிட்ட சொன்னதுக்கப்புறம் என் மனசு என்னமா தவிச்சது தெரியுமா? நந்தினிக்கும் சரி எனக்கும் சரி வேற வழி தெரியல. நந்தினி தான் சொன்னா, நீங்க போய் அப்படியே சொல்லுங்க, இப்போ வரைக்கும் விவேக் அண்ணா வெளியில வந்தா நமக்கு அது போதும்னு சொன்னான்.
அவ சொன்னதை கேட்டுதான் நான் இப்படி ஒரு பொய்யை சொல்ல வேண்டியதா போச்சு. ஆனா வந்ததுக்கு அப்புறம் என் மனசே கேட்கல தெரியுமா. இதையெல்லாம் கேட்ட விவேக்கு சரியான ஆத்திரம் கோபம் வருது.
என்ன
என்ன விஜய் இது, என்னை காப்பாத்தணுங்கிறதுக்காக சூர்யா கிட்ட போய் நந்தினி வீட்டுல இல்லைன்னு சூர்யா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டியே, இப்ப சூர்யா மனசு என்னமா தவிக்கும், பாவம் அவன் நந்தினியை எதிர்பார்த்துட்டு இருக்கான். ஆனா நந்தினி இன்னமும் அவளை பார்க்கவே இல்லையே. நீ உண்மையை அவகிட்ட சொல்லி இருந்திருக்கணுமில்லங்கிறாங்க. என்னங்க செய்யட்டும், எனக்கு வேற வழி தெரியலையே. நந்தினியா நீங்களான்னு பார்க்கும்போது நீங்க தான் முக்கியம்னு நந்தினியே சொன்னதுனால தான் சரி இப்போதைக்கு உங்களை காப்பாத்திக்கலாம், சூர்யா அண்ணா கிட்ட மறுபடியும் சொல்லி சமாளிச்சுக்கலான்னு நான் நினைச்சிட்டேங்கிறாங்க விஜய். அவங்க போட்ட திட்டம் ஆட்டம் எல்லாம் இப்போவாவது உனக்கு புரியுதா? என் பேரில் அநியாயமாக பழியை தூக்கி போட்டு திருட்டு பழியை சுமத்தி பணத்தை என்கிட்டயே அவங்களே கொண்டு வந்து வச்சுட்டு இந்த பணத்தை எடுத்ததா எனக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் அவங்க தான். அங்கிருந்து வெளியே கொண்டு வரணும்னா நந்தினியை வச்சு தான், அதுவும் உன்னை வச்சு பேசுறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்காங்க. நந்தினியை பகடக்காயா உருட்டியிருக்காங்க. அது மட்டுமா, என் பேரில் திருட்டு பழி சுமத்துனா நீ எனக்காக பேசுவீங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு ட்ராமா பண்ணியிருக்கா சுந்தரவல்லி. இருக்கட்டும், இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு நினச்சிட்டு அடுத்த நாள் காலையில் விவேக் வெகு வேகமாக கிளம்புறாங்க. அப்போ விஜி வந்து என்னங்க இது உடம்பெல்லாம் ஒரே புண்ணாக இருக்கு, நீ இப்போ எங்கே கிளம்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க விஜி.
இப்படி
விஜய், என் மனசை குற்ற உணர்ச்சியில் தவிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? நான் இப்போவே ஆஃபீஸ் போக போகிறாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்க போகிறேன். அப்போ இந்த அசோக் செஞ்ச திருட்டுத்தனமான வேலைகளை நான் கண்டுபிடிச்சு அவனோட முகத்திரையை கிழிச்சு சுந்தரவல்லியோட முகத்தில் கரியை பூசிட்டு அங்கே சூர்யாவுக்கு நந்தினிக்கு நடக்கிற கொடுமையை நான் விலாவரியை சொல்ல போறேங்கிறாங்க.
விவேக்
ஆஃபீஸ் போகிறாங்க. போனதுமே அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்குறாங்க. அசோக் அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து விவேக்கோட டிராவில் வைக்கிறத விவேக் பார்த்ததும் அப்படியே கொந்தளிச்சு போறாரு. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்துட்டு போய் நம்ம சூர்யா கிட்ட காட்டியே ஆகணும், சுந்தரவல்லியோட முகத்திரையை கிழிக்கணும், இந்த செஞ்ச திருட்டுத்தனமான வேலைக்கு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிட்டு வெகு வேகமா விவேக் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜோட விவேக் போகும்போதே விஜய் கிட்ட நடந்த விவரத்தை சொல்றாங்க.
அசோக் போறாங்க.
நீ உடனே சூர்யா வீட்டுக்கு வாங்குறாங்க. விஜயும் இவ்வளவு கோவத்தோட இவ்வளவு பெரிய அநியாயம் பண்ணியிருக்காங்களா, இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களும் சூர்யா வீட்டுக்கு போறாங்க. விவேக் விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல இப்ப சுந்தரவல்லி வீட்டுக்கு போறாங்க. சுந்தரவல்லி இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு என்னப்பா இது, கம்பெனி பணத்தை எடுத்திருக்க, திருடிட்டுதா போலீஸ் பிடிச்சிட்டு போனதா கேள்விப்பட்டேன்.
கம்
விஜய் தான் வந்து கெஞ்சினா, சரி போனா போகுதுன்னு நான் தான் ஃபோன் பண்ணி சொன்னேன். அதுக்கப்புறம் உன்னை வெளியே விட்டுட்டாங்களான்னு சுந்தரவல்லி இலக்காரமா கேட்டுட்டு இருக்கிறாங்க. திரும்பவும் இங்க வந்து நிக்கிறீங்களே, ஏதாவது முக்கியமான விஷயமானு கேட்குறாங்க. ஆமா முக்கியமான விஷயம்தான். ஆமா உங்க தகுதிக்கும் தரத்துக்கும் இந்த மாதிரி ஒரு தரமில்லாத வேலை செய்யறது சரியான்னு கேட்குறாங்க விவேக். ஏய் என்ன திமிரா பேசுறியான்னு கேட்குறாங்க சுந்தரவல்லி. எனக்கு ஒன்றும் திமிர் கிடையாது, திமிர் உள்ளவங்க தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு கேவலமா இல்லை அப்படின்னு கேட்கும்போது என்னடா விட்டா ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்க, இப்ப என்ன நடந்ததுன்னு நீ என்ன பேசிட்டு இருக்கிறீங்கிறாங்க சுந்தரவல்லி.
இதெல்லாம்
நான் இங்க எதுக்கு வந்தேன் ஏன் வந்தேன்னு கேட்டீங்கல்ல, அதுக்கான காரணத்தை சொல்றேன். இந்த பணம் எப்படி என் டேபிளுக்கு வந்ததுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அசோக்கை வச்சு இந்த பணத்தை என் டேபிள்ல வைக்க சொல்லியிருக்கீங்கல்ல, என் பேர்ல திருட்டு பழி சுமத்தணுங்கிறதுக்காக தானே இப்படி ஒரு டிராமா பண்ணியிருக்கீங்க. நந்தினியும் சூர்யாவையும் பிரிக்கிறதுக்கு உங்களுக்கு வேற வழி தெரியல, அதான் இப்படி ஒரு கேடுகெட்ட வேலையை பார்த்துருக்கீங்கன்னு தெரியுது. என் பேர்ல இந்த மாதிரி இல்லாத பழிக ஒன்று தூக்கி போட்டு என்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சது மட்டும் இல்லாம அது உங்க குற்ற உணர்ச்சியை உங்களை அறுத்திருக்கும். ஆனா இது தெரியாத விஜி சூர்யா கிட்ட வந்து ஒரு பொய்யை சொல்லிட்டு என்னை வெளியே எடுத்தா பாருங்க, அதுதான் எனக்கு பெரிய குற்ற உணர்ச்சியா இருக்கு. இதை என்னால ஒரு நாளும் ஏற்றுக்க முடியாது. அதுதான் உங்களை பார்த்து நேருக்கு நேராக வந்து கேட்டுட்டு போலான்னு வந்திருக்கேன்னு சொல்லி விவேக் ரொம்ப வேகமா சத்தமா பேசிட்டு இருக்காங்க.
வெளியில இருக்கிற நந்தினிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது. என்னாச்சு, விவேக் அண்ணாவும் அக்காவும் வந்திருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்னு கல்யாணத்தை கூப்பிட்டு கேட்குறாங்க. கல்யாணம் நந்தினி கிட்ட சொல்றாங்க, ஆமாம்மா உன் பேரு தாம்மா அடிபடுது, விவேக் என்னமோ என்னைக்கும் இல்லாத கோவமா வந்து நிக்கிறாரு, அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனதா பேசிக்கிட்டாங்க.
போலீஸ்
அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ விஜய் விவேக் ரெண்டு பேருமா வந்து சுந்தரவல்லி முகத்திரையை கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல. அந்த அம்மாவும் அப்படியே பேசாம அமைதியா விறக்கி பார்த்துக்கிட்டு இருக்குது. ஏதோ ஊழல் பண்ணியிருக்காங்க, அதனாலதான் விவேக் இந்த மாதிரி கேட்கிறாரு.
இல்லைனா
நான் அந்த அம்மாவையெல்லாம் பார்த்து இப்படி கேட்கிற ஆளே கிடையாதுங்கிறாங்க கல்யாணம்.
அச்சோ
நம்ம தான் பொய் சொன்னோங்கிறது அண்ணனுக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்கு.
அதான்
சுந்தரவல்லி அம்மாவை எதிர்த்து பேசுறாங்கன்னு நினைக்கிறாங்க நந்தினி.
அண்ணி அங்கே
என்னதான் நடக்குதுன்னு போய் பாருங்க அப்படின்னு நந்தினி சொன்னதுக்கப்புறம் கல்யாணம் சரிம்மா நான் என்ன நடக்குதுங்கிறத போய் பார்க்குறேன். ஆனா விவேக் அண்ணா இப்போதான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்திருக்காங்க. திரும்பவும் இவங்க தில்லாலங்கடி வேலையை ஏதாவது காட்டி அந்த அண்ணாவுக்கும் அக்காவுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தி போறாங்க. தயவுசெய்து விவேக் அண்ணா கிட்டையும் விஜய் அக்கா கிட்டையும் சமாதானம் பண்ணி வெளியில அனுப்பி வைங்கன்னு கேட்குறாங்க நந்தினி. இதை பார்த்துட்டு இருந்த கல்யாணம், இல்லைம்மா இப்படி தான் இவங்களை 4 பேர் கேட்கணும், அப்பதான் அவங்களுக்கும் ரோசம் கோபம் வெக்கமான எல்லாம் இருக்கான்னு தோணும். ஏன்னு கேட்டா இவங்க ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க, அதனாலதான் விவேக் வந்து நார் நாரா கிழிச்சுக்கிட்டு இருக்காரு, அப்படி கிழிக்கட்டும் விடுங்கிறாங்க கல்யாணம். அண்ணே நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா திரும்பவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, தயவு செய்து போய் பாருங்க அண்ணே, விவேக் அண்ணாக்கிட்டையும் விஜய் அக்காட்டையும் நீங்க பேசுங்க, நான் சொன்னதா சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாதானம் பண்ணி அனுப்பி வைங்க, திரும்ப திரும்ப அவங்க கிட்ட முட்டி மோத வேண்டாம் அப்படின்னு நந்தினி சொல்லவும், சரிம்மா நீ சொல்றதுக்காக நான் போயிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க கல்யாணம்.
டேய்
நீ இப்போ என்ன ஆதாரத்தை கொண்டுட்டு வந்திருக்க, நீ எதை வச்சு நீ திருடலின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சுந்தரவல்லி கேட்கும்போது, ஆதாரத்தோட வந்ததுனால தான் இப்போ உங்க முன்னாடி நான் நேருக்கு நேராக நின்று பேசிட்டு இருக்கேன், ஆதாரத்தை பார்க்குறீங்களா, எல்லாரும் பாருங்க அப்படி சொல்லி விவேக் கையில இருக்கிற ஃபோன் எடுத்து ஆன் பண்ணி காட்டுறாங்க. அங்கே பார்த்தா அசோக்கு பணத்தை பதுங்கி பதுங்கி போய் எடுத்துட்டு வந்து கவர்ல வச்சு அதை விவேக்கோட டேபிளில் கொண்டு வச்சுட்டு எதுவும் தெரியாத மாதிரி அப்படி கை தட்டிட்டு வர்றாங்க. இதை பார்த்த விவேக் அப்படியே கோபம் கொந்தளிக்குது. இந்த பக்கம் விஜய் இதையெல்லாம் பார்த்துட்டு, சீ இப்படியெல்லாம் ஒரு காரியம் பண்ணுவீங்களா, சூர்யா அண்ணாவுக்கு இவ்வளோ பெரிய சதி துரோகம் பண்ணுறதுக்காகவே இந்த அசோக்கு வீட்டுக்குள்ளே வச்சிருக்கீங்களா, தப்பே செய்யாத என் புருஷன் பேரில் பழிய சொல்லி இப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சு புருஷனை வெளியே கொண்டு வரதுன்னா நீ இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னு என்னை பிளாக்மெயில் பண்ணிட்டீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா கேவலமாவே இல்லையா அப்படின்னு விஜய் ஒரு பக்கம் விவேக் ஒரு பக்கம் அப்படின்னு அடிக்கிறாங்க.
உன்
ஐயோ எல்லா உண்மையும் இவனுக்கு தெரிஞ்சு போச்சே, இப்போ என்ன காரியத்துக்காக திரும்ப இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கான்னு தெரியல. ஆனா இந்த போன்ல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படியே சூர்யா கிட்ட காட்டுனா அவன் கால் வலி கை வலி கூட பார்க்க மாட்டான், எழுந்திரிச்சு வந்ததும் பலார் பலார்னு அரைவான். அம்மா என்னம்மா இது, இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க மாதவி. ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்டுட்டே இருக்கும்போது அப்போ சுந்தரவல்லி அப்படி கண்ணு அசைக்கிறாங்க. எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அமைதியா இருங்கிறாங்க.
சுந்தர
சுந்தரவல்லி விவேக் கிட்ட எதிர்த்துக்கிட்டு பேசுறாங்க. ஆமாண்டா இதெல்லாம் செய்ய சொன்னது நான் தான், அதுக்கு காரணமே உன் பொண்டாட்டி நீ தான். இந்த நந்தினியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு நாங்கள் நினச்சோம், ஆனால் எங்களால் முடியல. சரி விஜயை வச்சு தான் வெளியே அனுப்பணும்னு முயற்சி பண்ணின அந்த முயற்சி தான் இதுங்கிறாங்க சுந்தரவல்லி. ஆஃபீஸில் இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய தந்திரமான வேலையை பார்த்து தானே என்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புனீங்க, அதுக்கப்புறம் என்னை வெளியே கொண்டு வரணும்னா இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னு விஜியை வச்சு மிரட்டி இருக்கீங்க அப்படி தானே? இப்போ நடந்த உண்மைகள் அத்தனையும் நான் போய் சூரிய கிட்ட சொல்ல போகிறேன். செய்யாத தப்புக்கு நான் ஏன் தண்டனை அனுபவிக்கணும்? அதையும் தாண்டி புருஷன் பொண்டாட்டியை பிரிக்கிற பாவம் உங்களை சேர்ந்தது. இதில் எங்களுக்கு எந்த பங்கும் வேண்டாம். விஜய் எதுக்காக போய் சூர்யா கிட்ட போய் சொன்னா? விஜயை கூட்டிகிட்டு போய் நான் சூர்யா கிட்ட எல்லா உண்மையும் நிரூபிக்க போறேங்கிறாங்க விவேக். போச்சு போச்சு எல்லாம் போச்சுன்னு எல்லாரும் பதறிட்டு இருக்கும்போது விவேக் விஜயை கூட்டிகிட்டு வெகு வேகமாக மாடிக்கு போகிறாங்க. சூர்யாவை போய் பார்க்குறாங்க விவேக். சூர்யா விவேக்கை பார்த்ததும், வாடா வா, இப்போதான் கண்ணு தெரிஞ்சதா, என்னை பார்க்கணுன்னு உனக்கு தோணுச்சா? டேய் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நான் நந்தினி நந்தினின்னு நந்தினியை பார்க்க ஆவலாக துடிச்சிட்டு இருக்கேன். ஆனால் நந்தினி இது வரைக்கும் இன்னும் என்னை எட்டி பார்க்கல தெரியுமா அப்படின்னு ஆதங்கத்தை கொட்டுறாங்க சூர்யா. அவளே என்னை பார்க்க வராத போது நீ மட்டும் எப்படி வருவ? யாரை சொல்லியும் பிரயோஜனம் இல்லை, நான் வாங்கி வந்த வரம் அப்படி அப்படின்னு சொல்லி சூர்யா வருத்தப்படுறாங்க. சூர்யா நீ புரிஞ்சுக்காம பேசாத, நந்தினி உன்னை விட்டு போயிட்டான்னு யார் சொன்னது? வெளியில எவ்வளோ பெரிய டிராமா நடந்துட்டு இருக்கு தெரியுமா? எவ்வளோ பெரிய கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்கா நந்தினி தெரியுமா உனக்கு? உன்னை இப்போ பார்க்க மாட்டோமா அப்போ பார்க்க மாட்டோமான்னு துடிச்சிட்டு இருக்கா நந்தினி தெரியுமாங்கிறாங்க.